Hey my families, எல்லாருக்கும் வணக்கம். ஃபுல் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் இது என்னோடய ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. எப்பயுமே இந்த லாங் வீடியோ வந்து 8 நிமிஷத்துக்கு மேலே போடணும்னு சொல்லுவாங்க. நான் ட்ரை பண்ணுறேன். வாங்க பேசலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்கள் வந்து இனி தொடர்ந்து கண்டினியூஸாக வரும். உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. பேசலாம் வாங்க. இப்போல்லாம் இந்த காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசுகிறதுக்கு டைம் இல்லை. அதை விட பேசணுமா அப்படின்னு யோசிப்பு தான் அதிகமாக இருக்குது. என்ன பேசணும், ஆமாம் வேலையில் இதை போய் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான மனநிலைமையில தான் நம்ம எல்லாருமே இருந்துக்கிட்டு இருக்கோம். அதை விட்டு கொஞ்சம் மாறி வருவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை வந்து பரிமாறிக்குவோம். என்றைக்குமே மனசில் வந்து களங்கம் இல்லாத சுத்தமான ஒரு அன்பை வந்து மற்றவங்களுக்கு நம்ம கொடுப்போம். அதே அன்பு நம்மளுக்கு மற்றவங்ககிட்ட இருந்து கிடைக்கணும் அப்படிங்கிறத பெரிதுமே எல்லாருமே விரும்புகிறது தான். நிச்சயமாக நமக்கும் கிடைக்கும். வாங்க பேசலாம். இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, என்ன பேசலாம், ஒரு நிமிஷம் யோசிக்கிறேன். வந்துட்டேன். இன்னைக்கு முத முதல்ல வந்து ஒரு நட்பை பற்றி பேசலாம். எல்லார் லைஃப்லேயுமே ஒரு நட்பு வந்து இருக்க தான் செய்யும். நமக்கு கிடைச்ச நட்பை வந்து எவ்வளவு காலம் நம்ம வந்து அதை பத்திரமா பொக்கிஷமாக கொண்டுட்டு போகிறோங்கிறது நம்ம கையில் தான் அது வந்து இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நினைக்கிறது, ஒரு நட்பு கிடச்சிச்சா சும்மா போட்டு நை நை நைன்னு சுரண்டிக்கிட்டு பரண்டிக்கிட்டு இருக்கிறத விட ஒரு இயல்பான ஒரு நட்பாக கொண்டு போகலாம். அதாவது நம்ம மனசில் இருக்கிற ஒரு கஷ்டங்களையும் சந்தோஷத்துலேயும் ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கும் 90% நமக்கு அலோட் இருக்குது. அந்த ஒரு 10% எல்லாருக்குமே ஒரு ப்ரைவேசின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த ப்ரைவேசிக்குள்ளே மற்றவங்களோட ப்ரைவேசிக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நம்மளோட ப்ரைவேசிக்குள்ளேயும் மற்றவங்க வர்றதுக்கு நம்ம வந்து அனுமதிக்க கூடாது. சரிங்களா? நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடைச்ச நட்பான அன்பான உறவுகளை, மரியாதைக்குரிய ரொம்ப லவ்வபுல்லான உறவுகளை வந்து லைஃப் லாங் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப மெனக்கெடுவேன், ரொம்ப சிரமப்படுவேன். சிரமப்படனா அந்த அந்த உறவை வந்து விட்டுறக்கூடாது இல்லையா? நம்ம கண்டினியூ பண்ணி லைஃப்லாம் என் கூடயே வச்சுக்கணும், அடுத்தவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. நம்மகிட்ட பேசுகிறவங்க நம்மகிட்டே தான் பேசணும், மற்றவங்ககிட்ட பேசக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் என்கிட்ட நிறைய இருக்குது. நான் ஒன்றும் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன், நிச்சயம் இருக்குது. என்கிட்ட ஒரு உறவு, அது அக்காவோ அண்ணாவோ தம்பியோ ஒரு ஃப்ரெண்டோ அந்த மாதிரி என்கிட்ட ஒரு நல்ல நட்பு ரீதியாக க்ளோஸ் நட்பாக இருக்காங்கன்னா மற்றவங்களுக்கு அதை விட்டு கொடுக்குறதுக்கு நான் என்றைக்குமே விரும்பவே மாட்டேன். அது எனக்கு தான், என்னோட உயிர், என்னோட உலகம், என்னோட நட்பு, என்னோட அக்கா, என்னோட தம்பி, என்னோட புள்ள அப்படின்னு எல்லாமே என்னோடது. எனக்குன்னு சொந்தமான எதுவுமே மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு நான் விரும்ப மாட்டேன். ஆனால் என்னோட அன்பை வந்து எல்லாருக்குமே பகிர்ந்துக்குவேன். கண்டிப்பாக என்னோட அன்பை மட்டும் பகிர்ந்துக்குவேன். ஆனால் எனக்குன்னு கிடைச்ச உறவுகளை இழக்கிறதுக்கு விரும்ப மாட்டேன். யாரும் உள்ளே வர்றதுக்கும் நான் அனுமதிக்க மாட்டேன். அது வந்து தப்புன்னு எனக்கு தோணலை. எனக்கு வேணுமே அந்த உறவு வந்து எனக்கு வேணுமே, மற்றவங்களுக்கு நான் விட்டு கொடுக்க விரும்பலையே. இடையில யாராவது ஒரு ஆளை வந்து உள்ளே விட்டுட்டோம்னா மிஸ்யூஸ் பண்ணிட்டு தட்டி பறிச்சுட்டு போயிடுவாங்களே. அப்போ மனசளவில் உடஞ்சி ரணப்பட்டு காயமாகி நான் நாளை குத்துயிரும் கொலையுருமா அதை லைஃப் லாங் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதை மறக்கிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகும் தெரியுமா? ஸோ அதனாலலாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நமக்கு கிடைச்ச உறவுகளை தக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு சிரமம் வேணாலும் நான் படுவேனே தவிர்த்து உறவை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். என்னைய மாதிரியே நிறைய பேர் ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இருப்பீங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச உறவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு தான் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக உறுதியாக யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம நிறைய பேசலாம். இதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேசலாம். ஏன்னா எனக்கு பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். பேசுகிறதுக்கு தானே இங்கே ஆட்களே கிடையாது. மனசு விட்டு பேசுகிறதுக்கு இங்கே ஆட்களே கிடையாது. யார்கிட்டையாவது சொல்ல மாட்டோமா, யார்கிட்டாவது கொட்ட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பெருசாக இது சொல்லியிருக்கேன். நெருங்கின க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். அதையும் மீறி பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட சொல்லுவேன். அதையும் தாண்டி நமக்குன்னு ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம எப்பயுமே நம்மளோட அன்பை வந்து ஷேர் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம மனசில் இருக்க பாரம் ஏறி நம்ம தட்டி கொடுத்து கொண்டு தோள் தட்டி கொடுத்து கொண்டு போகிறதுக்கு ஒரு சில உறவுகளும் நமக்கு வந்து இருப்பாங்க. அந்த உறவுகளை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் சின்ன வயசில் என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன எங்கள் அக்காவை இன்னமும் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். இடையில வந்து எனக்கு கல்யாணம் ஆகி சில வருஷங்கள் கழித்து அந்த அக்காவை வந்து நான் சந்தித்தேன். ஆனால் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் எல்லாமே கொடுத்தா. ஆனாலும் மேற்கொண்டு அவளை என்னால் கான்டாக்ட் பண்ண முடியல. ஏன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து சென்னையில் இருக்கா, அவளுக்கு குழந்தைங்க எல்லாமே இருக்காங்க. ஆனால் அந்த என்னோட குழந்தை பருவத்தில் எனக்கு கிடைச்ச அந்த அக்கா யாருக்குமே கிடைக்க மாட்டா. அவளுக்குள்ள ஒரு லவ் இருந்தது. கதவிடுக்கல காதல்னு மாதிரி நான் கண்ணால் அவளோட லவ்வை வந்து பார்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு மென்மையான ஒரு இரு இதயங்கள், கிராமத்து காதல். அந்த இதயங்கள் வந்து பிரிஞ்சு போயிடுச்சு. அதை எனக்கு அதோட வலி இன்னமும் புரியுது. இன்னமும் அந்த எங்கள் அக்காவோட வலி வேதனை புரியுது. ஆனால் அவ வேற ஒரு லைஃபுக்குள்ளெல்லாம் கண்டிப்பாக போயிட்டா. அவள் நல்லா தான் இருக்கா, சூப்பராக இருக்கா. எங்கள் மாமா வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் கூட அந்த அக்காவை என் மனசில் இன்னும் இருக்கா. இது நாள் வரைக்கும் எனக்கு அக்காங்க நிறைய கிடையாது. அவள் ஒருத்தி தான் எனக்கு அக்காவாக இருந்தா. இப்போ வந்து நமக்கு நிறைய அக்கா இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜெயாக்கா. ஜெயாக்கா என்னோட பெஸ்ட்டு, என்னோட ஃபேவரேட்டு. 20 வருஷமாக எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு நட்பு ரிலேஷன். நான் வந்து இதுக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்படலை. இந்த உறவை கொண்டு போகிறதுக்கு வந்து நான் கஷ்டப்படலை. கடவுளாக பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கிட்ட அந்த நட்பை வந்து அழகான ஒரு நட்பாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காருக்கு அடுத்தபடியாக எனக்கு லவ் யூன்னு சொன்னது அந்த அக்கா தான், ஜெயா அக்கா தான். எனக்கு அக்கா மட்டும் கூட எனக்கு ஒரு நல்ல நட்பும் கூட. ஒரு ஒரு சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு இடத்துக்கு நாங்கள் டூர் போயிருந்தோம். அந்த இடத்துல அந்த காட்டில் இருக்க ஒரு பூவை பறித்து என் கையில் கொடுத்து என்னோட பேரை சொல்லி அக்கா லவ் யூக்கா அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணலை.
இப்போ நினச்சாலும் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த லவ் யூங்கிற வார்த்தைக்கு அவ்வளோ வேல்யூபிள் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த லவ் வந்து என் மனசுக்குள்ளேருந்து நிறைய பேத்துக்கு திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது ஆம்பளை பிள்ளைங்க, பசங்க, என்னை அம்மான்னு கூப்பிட்றவங்க, அக்கான்னு கூப்பிட்றவங்க எல்லாத்துக்கும் அந்த லவ்வை வந்து நான் திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னையை பொறுத்த வரைக்கும் என்னோட லவ் you அப்படின்னு சொல்கிறது கள்ளங்கபடம் இல்லாத, மனசில் எந்த களங்கமும் இல்லாத ஒரு அக்கறை கலந்த அன்பு. அதுக்கு பேர் தான் நான் சொல்கிற லவ் you. புரிஞ்சுக்கோங்க, தப்பாக எதுவும் யாரும் யோசிக்க வேண்டாம். நான் எல்லாருக்கும் தைரியமாக சொல்கிற ஒரு வார்த்தை தான் லவ் you, love you. முடிஞ்சால் நீங்களும் இந்த லவ் யூங்கிற வார்த்தையை எல்லாருக்கும் சொல்லி பழகுங்க, மனசு சந்தோஷமாக இருக்கும். இந்த நேரத்தில் நான் ரெண்டு அக்காவோட அன்பை வந்து பகிர்ந்துக்கிட்டேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு மேலே பேசினா கண்ணீர் வந்துடும். அப்புறம் வந்து என்னது, கருத்துக்கு வருவோம். இன்னும் நிறைய பேசலாம். என்னை விட்டால் விடிய விடிய 24 மணி நேரம் கூட பேசிக்கிட்டே இருப்பேன். பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். ஒரு காலத்தில் எவ்வளவோ அமைதியாக இருந்த ஒரு பொண்ணு, சிரிக்கிறது கூட காசு கேட்பாளோ, பேசுறது கூட காசு கேட்பாளோ, சிரிக்க மாட்டாளா, பேச மாட்டாளா, ஏன் இப்படி மண்டக்கணமாக இருக்கிறா, ஏன் சிரிக்க மாட்டேங்கிறா, இப்படியெல்லாம் இருந்தவ தான் நான். எங்கள் அப்பா என்னை எங்களை விட்டு போனதுக்கப்புறம் இந்த கடந்த 10 வருஷத்தில் உறவுகளை நேசிக்கணும், உறவுகளை நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை நானே சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இப்போது எல்லாருக்கும் love you, love you, love you சொல்லி அன்பை விதைத்து அன்பை பெறுவோம் அப்படிங்கிறதுல கொண்டு போய்கிட்டு இருக்கேன். நிச்சயம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் லைஃப் லாங் இதை வந்து எடுத்துகிட்டு போவேன். இந்த ஒரு அன்பை விதைத்து அன்பை பெறுவோம் அப்படிங்கிற அந்த தாட்டை வந்து நான் கொண்டு போவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு ரொம்ப உங்களோட உதவி வந்து ரொம்பவே தேவைப்படுது. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோஸ் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் சூப்பர் சாட்டு, ஐயோ இது சொல்லலாமா, ஐயோ சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னு தெரியலை. மானிட்டேஷன் ஆன சேனல் என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பை விதைத்து அன்பை பெறுவோம். Love you, love you, love you, love you, lot of love you. Thank you.